ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் எல்லோரும் இந்த ஆடியோ கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? முக்கியமான ஆடியோ இது. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பத்தை வந்து இப்போ தீர்த்தரலாம், ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம 2025 குரூப் 4ல் வந்து என்ன பண்ணிட்டாங்க, TNPSC out source அதிகமாக போயிட்டாங்க இல்லையா? அவுட் சோர்ஸ் அதிகமாக போயிட்டு எதுக்கு அந்த மாதிரி போனீங்க கேட்டதுக்கு அந்த ஒரு எந்த ஒரு அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க, நாங்கள் பாடத்திட்டம் தான் போயிருக்கோம், அலகு 7 மட்டும் நாங்கள் வந்து பள்ளி பாடப்புத்தகம்னு சொல்லிவிட்டு 10ஆம் வகுப்பு தரேன்னு சொல்லிவிட்டு மீதி எல்லாத்தையும் நாங்கள் சிலபஸ் வைஸ் தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க இல்லையா? ஆனால் அதுக்கு ஒரு வரமுறை இருக்குல்ல, அந்த வரமுறையை தாண்டி 1953 1900லாம் போய் புக்கு எடுத்து வச்சுருக்காங்க. நான் இப்போது நிறைய பேர் நான் அனலைஸ் பண்ணி பார்த்ததில்ல, இலக்கணத்துக்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புக்கு கிடக்கு, நிறைய பேர் எழுதி வச்சுருக்காங்க. இலக்கணத்துக்கு மட்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு டாப்பிக்கும் கிட்டத்தட்ட 5, 6, 7, 10க்கு மேலே புக்ஸு நிறைய கிடக்கு. அத்தனையும் நாம் வந்து ரிஃபர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், எங்களுக்கு சோர்ஸ் கொடுங்க. நிறைய பேர் ரீ எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. ரீ எக்ஸாமுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் வைக்க மாட்டாங்க, அது வந்து மறுபடியும் அமௌண்ட் செலவு பண்ணணும் அப்படி இப்படி பண்ண உருட்டுவானுங்க. சரி, அது கூட தேவையில்லை, நமக்கு சோர்ஸ் கொடுத்துடலாம்ல. இப்போ ஒரு 10 புக்கு கொடுத்துட்டு இந்த 10 புக்கில் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டா இப்போ பிரச்சனை இல்லை. அந்த 10 புக்லேயும் ஒரு 1000 பேஜ் இருக்கட்டும், நம்ம படிக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லையே. சோர்ஸ் அதிகமாக கொடுத்துட்டாங்கல்ல, சோர்ஸும் கொடுக்கவும் இல்லை, ஒன்றும் தரவும் இல்லை. நம்ம படினா யார் என்னத்தை போய் படிப்பாங்க? இதுக்காக தான் அத்தனை மாணவர்களும் ஒன்று சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு நடராஜ் சார் ஆகட்டும், சாய் சார் ஆகட்டும், கிருஷ்ணப்பா அகாடமி சார் ஆகட்டும், அப்புறம் விவிடிஎன்பிசி அகாடமி சார் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இவங்க இன்னும் நிறைய பேர் யூடியூப்லேயும் சரி அங்கே போராட்டத்துலேயும் சரி நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க, பேசுனாங்க, சரிங்களா? அந்த போராட்டத்துக்கு வந்து இப்போது எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அத்தனை பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக அந்த அளவுக்கு இருக்குது. tnpsc வந்து ரொம்ப மயான அமைதியாக இருக்காங்க, பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறானோ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி நடந்த எக்ஸாமில் கொஸ்டின் எடுத்து பார்க்கும்போது அது ஈஸியாக இருக்குது. அப்போ டிஎன்பிஎஸ்சியோட டார்கெட் வந்து நம்ம குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸா இல்லை அத்தனை பேருமாங்கிறது தெரியல. ஆனால் அவங்க வந்து நம்ம குரூப் 4 மட்டும்தான் டார்கெட் வைக்கிறாங்கிறது நல்லா இந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த எக்ஸாம்லேயே தெரிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க இதுதான் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம அகாடமிலேருந்து எல்லாம் படித்து எல்லா அத்தனையும் கவர் பண்ணிடுறோம். ஆனால் அந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த எக்ஸாமில் வேக்கன்சி கம்மி தானே, அதுவும் இல்லாமல் இப்போ போட்டியாளர்கள் வந்து கம்மி தானே. ஸோ அதனால் வந்து அவங்க நமக்கு வந்து டஃப் வச்சு விட்டுறாங்க. டஃப் வைக்கட்டும் வேணான்னு சொல்ல, ஸ்கூல் புக்கில் இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டு டஃப் வைக்கலாம்ல. சரிப்பா, சிலபஸ் வைஸே போகட்டும், சிலபஸ் வைஸே எடுங்க, வேணான்னு சொல்லலை, சரியா? அந்த சிலபஸ் வைஸ் போகிறதுக்கு ஒரு வரமுறைன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த ஆடியோ கேட்டுட்டு சில பேர் பாருங்கள், என்ன புரிஞ்சிக்காமல் நிறைய பேர் வந்து ஒரு அப்படி இல்லை இப்படி இல்லை tnpsc இப்படி இப்படிம்பாங்க. அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இப்போ உங்கள் இதில் யார் என்னன்னு தெரில, இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ நான் வரேன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள்கிட்ட கார் இருக்குது, கார் எடு தம்பி அப்படின்னு சொன்னால் வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க. எங்கே போகிறேன்னு தெரிஞ்சால் மட்டும்தானே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு ஓட்ட முடியும். சும்மா கார் எடு போகலான்னா எங்கே போக முடியும்? அந்த மாதிரி தானே குரூப் 4 இந்த tnpsc exams படிக்கிறதும். இதை எடுத்து படின்னு தெரிஞ்சால் தானே படிக்க முடியும் இல்லையா?
அப்போ அதை விட்டுட்டு நம்ம ஏனா தானே எதனா எடுத்து படிச்சுட்டு இருக்க முடியுமா? படிக்க முடியாதுல்ல. அது டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து புரியுதா இல்லையாங்கிறது ஒன்றும் தெரியவே மாட்டேங்குது. எத்தனை பேர் அத்தனை போராட்டம், சாப்பாடு தண்ணி இல்லாமல் அங்கே நின்றுட்டு மதுரைக்கு போராட்டம் கேட்டாங்க, அங்கே அது கேன்சலு. சென்னையில் போராட்டம் பண்ணாங்க, அதை கண்டுக்கவும் இல்லை, இந்த நியூஸ் சேனல்ஸ் வரவும் இல்லை. யூடியூப்பில் மட்டும்தான் நம்ம மாணவர்கள் வந்து அந்த அந்த வீடியோ போடுறது இப்படி போடுறதுன்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிஎம் செல்லுக்கு கால் பண்ணி பேசிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு அத்தனை ஆடியோ கொண்டு பேசினாங்க. ரெண்டு பேர் டெத்தே ஆயிட்டாங்க. ஒரு அதில் 3 பேர் சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய இந்த எக்ஸாம் இருந்தனால அத்தனை பேர் வந்து மன உளைச்சல் தான் போயிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன் தான். அத்தனை பேரும் நிறையா பேர் மன உளைச்சல். குரூப் 2 படிக்கிறீங்களா, படிக்கவே தோணலை, அந்த நாய்ங்க இதை வச்சு செஞ்சால் என்ன பண்ணுறது, அப்படி இப்படின்னு நிறைய பேசுகிறாங்க குரூப் 4 பற்றி. முன்ன குரூப் 4ன்னு எப்படி இருந்தது தெரியுமா? அப்பா இவனுங்க வருஷத்துக்கு ஒருக்கா வைக்க மாட்டானுங்க, வச்சானுங்கன்னா ஒரு எக்ஸாம் வைப்பானுங்க, ஒரு வருஷம் கழிச்சா ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு தைரியமாக இருந்தானுங்க. இப்போ என்ன பண்ணுறானுங்க, எக்ஸாம்ஸ் எல்லாம் கரெக்டாக வைக்கிறானுங்க, ஆனால் கொஷின்ஸ் கரெக்டாக வைக்கிறது இல்லை இல்லையா? ஆனால் கொஷின்ஸ் யார் எடுக்கிறாங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏஐட்ட கொடுத்து எடுத்து வச்சிட்றாங்களாங்கிறது புரியலை. அது எனக்கு தெரிஞ்சு அந்த பேட்டர்னே வந்து தப்பு. அந்த குரூப் 4 பேட்டர்ன் வைக்கிறாங்களா, அந்த பேட்டர்னே தப்பு. ஆனால் அவங்க எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்த அந்த கலைச்சொல் வேறு இல்லையா? அந்த கலைச்சொல், அயற்சொல், அலுவல் சார்ந்த சொல்லு வேறு. ஆனால் இவங்க கேட்குறது வேறு. அப்புறம் இதில் என்ன சொன்னாங்க, அந்த பத்தியிலேருந்து நாங்கள் 5 கொஷின் கம்பல்சரி கேட்போம்னு போட்டிருந்தாங்கல்ல, ஆனால் 5 கொஷின் வரல. ஒரே கொஷின் குரூப் 4ல் கொஷின் கேட்டிருந்தான்ல வஉசி பற்றி, ஒரே கொஷின். மனுஷன் அவங்களாம் ஒரே அந்த ஒரு கொஷினுக்கு தேவையா? வஉசிக்கு அப்படின்னு சரி, இந்த கலைஞர் பற்றி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, அதுவும் சரி, அவ்வளோதான். இது இது எவ்வளோ ஒரு கீழ்த்தனமான செயல் தெரியுமா? அது டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து தெரியுதா இல்லையாங்கிறது தெரியல. அவங்க பேர் கெடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த குரூப் 4னால எத்தனை பேர் கெட்டுருச்சு, அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. அந்த குரூப் 4 மார்க்கர் கிடைக்கிற குரூப் 2 வேகன்சி விட்டாங்க. குரூப் 2 வேகன்சி விட்டு டெய்லி 10 10 10 10 இன்க்ரீஸ் பண்ணுறாங்களாமா. அந்த தக்காளி விலையேறும் தெரியுமா? டெய்லி இன்றைக்கி 100 ரூபா இருக்கும், நாளைக்கு 90 ரூபா இருக்கும், நாளைக்கு 110 ரூபா இருக்கும், 20 10 ரூபா ஏறும்ல. அந்த மாதிரி வேகன்சி 10 10 இன்க்ரீஸ் பண்ணால் இங்கே மாணவர்கள் என்ன ஆகுது, அவங்க நிலைமை என்ன? அது வந்து அவங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறது தெரியல. நிறைய பேர் கதறல் வந்து அவங்களுக்கு கேட்குதா இல்லையாங்கிறது தெரியல. அதை வந்து இந்த அரசு பார்க்குதா இல்லையாங்கிறது எனக்கு புரியவும் மாட்டேங்குது. ஏன்னா நான் நம்ம ஓட்டு முக்கியங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், நம்ம ஓட்டை அவங்க கன்சிடர் பண்ணல. ஏன்னா அவங்க கன்சிடர் பண்ண மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எதுன்னு பண்ணியிருந்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஓட்டா நான் பார்த்துக்குவோம் போ அப்படின்னு தான் அந்த லெத்தாஜிக்கலில் தான் இருக்காங்க இல்லையா? நான் பேசுனது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, எனக்கு நடந்ததை வச்சு சொல்கிறேன். இன்னும் வரும் காலங்களில் குரூப் 4க்கு மட்டும்தான் அது இப்படி இருக்கும். குரூப் 4 குரூப் 2 அது மட்டும்தான் அப்படி இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி நடக்கிற டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் சரி, வேறு எந்த அக்ரிகல்ச்சர் எக்ஸாம் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அந்த கொஷின்ஸில் எடுத்து பாருங்க. இன்னும் வரும் காலத்தில் எடுத்து பாருங்கள், அதெல்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். சரியா? ஆனால் அந்த குரூப் 2 குரூப் 4 அந்த 2 கொஷின் மட்டும் எடுத்து அந்த பேட்டர்ன் மட்டும் எடுத்து பாருங்கள், இன்னும் டஃப்பாக தான் வைப்பாங்க.
ஏன்னா அவங்க டார்கெட் இந்த ரெண்டு டார்கெட் தான். ஏன்னா அந்த டெக்னிக்கல் எக்ஸாம்லாம் ஒரு வேகன்சி ஒரு 300-400 விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டியே ஒரு 1000 பேர் தான் பண்ணுவாங்க. ஒரு 1000 பேர்த்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்மளது அப்படி இல்லை. நான் சும்மா 4000 வேகன்சி விட்டுட்டு 10 லட்சம் 20 லட்சம் நம்ம போட்டி போட்டுட்ருக்கோம். அந்த 20 லட்சத்தை வந்து இவங்க வந்து கழிக்கணுங்கிறாங்க. நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், என்னென்னா கழிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த 2024 எக்ஸாம்லேயும் இது இப்போ இந்த இடம் நம்ம 25ல் 20 லட்சம் பேர், 24ல் 23 லட்சம் பேர் எழுதுனாங்கல்ல, அதை அப்படி தானே கழிச்சாங்க. 8000 வேகன்சிக்கு அப்படி தானே கழிச்சு எடுத்தாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே. இவங்க சிலபஸ் மாற்ற சொன்னாங்களா? ஆல்ரெடி தமிழ் கொஞ்சம் டஃப்பாக இருக்குங்க, சிலபஸ் கொஞ்சம் குறைங்கன்னு தானே சொன்னாங்க, மாற்றலாம் சொல்லலையே, கொஞ்சம் குறைச்சிருக்கணும்ல. ஏன்னா ஏகப்பட்டது இருந்தது இல்லையா, குறுந்தொகை ஃபுல்லாக படிக்கணும், அதை படிக்கணும், அத்தனையும் போட்டிருந்தானுங்க. அப்போ குறைச்சிருந்துருக்கலாம்ல. குறைச்சிட்டு சரி குறைச்சிட்டு 2-3 டாபிக் வந்து மாணவர்கள் வந்து இன்னும் நிறையா வந்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு பண்ணலாம்ல. இல்லை புதுசாக ஒரு டாப்பிக் அதை ஆட் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல. அந்த மாதிரியும் பண்ணலை. ஆனால் நம்ம படிக்கிறதுக்கும் நாம் அங்கே போய் வேலை செய்கிறதுக்கு துள்ளி கூட ஒரு எள்ளளவு கூட சம்மந்தமே கிடையாது. சரி அதுவும் இல்லையா, பசங்க வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ் கற்றுக்கணும் அப்படியா, என்ன பண்ணலாம்? சரி இந்த இது இருக்குது பார்த்தீங்க, ஜிகே இருக்குல்ல, ஜிகேல ஒரு டாபிக் தூக்கு, ஜாகிரஃபிலாம் தேவையே இல்லை, அது வந்து அன்னெசரின்னு தான் சொல்லணும். அந்த ஜாகிரஃபி தூக்கிட்டு சயின்ஸ் இது வைங்க, கம்ப்யூட்டர் பேசுகிறவங்க வைங்க பசங்களுக்கு. ஏன்னா அவங்க நிறைய பசங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருப்பாங்க, படிக்காமல் வந்துருப்பாங்க, என்னாட்டு அவங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ் கற்றுக்கிட்டோம் இல்லையா, அது நல்ல விஷயம் தானே. இப்போ tnpsc வந்து சரி ஓகே இவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க, ஏன்னா ஜாகிரஃபி எடுத்துட்டாங்க, எடுத்துகிட்டு இவங்க பரவாயில்ல இது வச்சுருக்காங்க பாருங்கள், கம்ப்யூட்டர் வச்சுருக்காங்க, பசங்க வந்து டிஜிட்டல் உலகத்துக்கு வரணும்னு வச்சுருக்காங்க. அந்த காலத்து ஆளுங்களும் இந்த காலத்து ஆளுங்களும் அப்டேட் ஆகணுங்கிற tnpsc syllabus இருக்குது. அப்படின்னா நம்ம என்ன நினைக்கலாம், tnpsc update ஆயிருக்காங்கடா, நாமளும் அந்த மாதிரி அப்டேட் ஆகணுங்கிறது நினச்சிருந்துருக்கலாம். அவங்க மாதிரி எதுவுமே பண்ணலை. இந்த மாதிரி பண்ணால் கூட நம்ம மனசுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சரிப்பா சரி நமக்கு அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு தெரியல, அதனால் நம்ம ஃபெயில் ஆகிட்டோன்னு இருக்கலாம். எல்லாமே தெரிஞ்சிருந்து ஒருத்தர் ஃபெயில் ஆகிறானா எப்படி? அது எப்படி படிக்காதவன் 120, படிக்காத 120, படித்தவன் 110? அது என்னென்னு புரியல. அதெல்லாம் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எனக்குன்ட்டு இல்லை, நிறைய பேர் மன உளைச்சலாக இருக்குது. ஜிஎஸும் சரி, மேக்ஸும் சரி. மேக்ஸ்லாம் ஆர்ஆர்பி கொஷின் யார் போக சொன்னால்? அவங்களுக்குலாம் கொஷின் எடுக்கவே தெரியாதா? நீங்கள் இப்போ நீங்களாம் இப்போ கொஷின் எடுக்கிறதுக்கு அங்கே இருக்கீங்க ஃபஸ்ட்டு. தமிழுக்கும் சரி, அது அட்வான்ஸுங்கிற அந்த கலைச்சொல் அங்கே தூக்கி வச்சுருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஆளாக இருக்கணும். இப்போ வரைக்கும் 16 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த 16 டிபார்ட்மெண்ட் 23 லட்சத்துக்கு மேலே கலைச்சொற்கள் இருக்குது. இதெல்லாம் மாணவர்கள் வந்து எங்கேன்னு போய் எடுத்து படிக்க முடியும்? அவங்க படிக்க முடியுமா? 23 லட்சத்தை எடுத்து படிக்க முடியுமா? 23 லட்சத்தில் 4 கேட்பான், மீதியெல்லாம் யார் படிக்கிறது? எத்தனை ஞாபகம் வச்சுக்கிறது? எத்தனை டெஸ்ட் பேட்ச் நம்ம வைக்கிறது? எவ்வளோ காசு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம? சரிப்பா, அதேமாரி இவங்க ஃப்ரீயாக டெக்ஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்களா இந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில், அங்கேருந்து கொஷின் கேட்டானுங்களா? கிடையாது. அவங்களே முழிக்கிறாங்க, கவர்மெண்ட் சைடே முழிக்கிறாங்க. சார் நாங்கள் அவங்க கொடுத்த பேட்டர்ன் நாங்கள் ஃபாலோ பண்ணால் அவங்க எங்களுக்கே வேறு மாதிரி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் மாதிரியே இல்லைன்னா எப்படி? இது நல்லாவே இருக்குது.
நிறையா பேர் நிறையா யூடியூப் சேனலில் தான் பேசுகிறானுங்க. அவங்களுக்கு காது கேட்குதாங்கிறதே தெரில. 2026 நமக்கு இது எக்ஸாம் இருக்குமா இல்லையாங்கிறது ஷூராக சொல்ல முடியாது, சரிங்களா? வாய்ப்பே இல்லை. அது ரொம்ப வாய்ப்பு இல்லைன்னா ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு 90% வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க இப்படி இருந்தாங்கன்னா எக்ஸாம் நடத்துறது ரொம்ப கஷ்டம்தான், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் எக்ஸாம் நடத்த வருமாங்க, அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இப்போ பார்த்துக்கோங்களேன், ஏன்னா இப்போ ஒரு 2026 யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து உடனே எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் ஆற போடுவாங்க, 3 மாதம் 4 மாதம் ஆற போடுவாங்க. ஒரு வேளை வர நவம்பர் இல்லைன்னா டிசம்பர் இல்லை அக்டோபர் இந்த 3 மாதத்துக்குள்ளே ஆனுவல் பிளானர் விட்டாங்கன்னா 2026 நம்ம வந்து கம்பல்சரி எக்ஸாம் இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஒரு வேளை விடலை, ஒரு அமைதி காக்குறாங்கன்னா வாய்ப்பு இல்லை, இதில் கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா நமக்கு 2023 இந்த மாதிரி தான் நடந்துச்சு, விடலைல்ல. 2023 லாஸ்ட்டில் தானே இது விட்டாங்க. 22லலாம் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் எக்ஸாம்ஸ் இருக்குன்னு போடுவாங்க. உண்மை இதுதான், சரியா? உண்மை வந்து அக்டோபர் நவம்பருக்குள்ளே வந்தால் மட்டும்தான் எக்ஸாம், இல்லைன்னா இல்லை. எல்லாம் அவங்க எதுனா வேலையை பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, முழுக்க முழுக்க tnpsc நம்பிட்டு இருக்காதிங்க யாரும், சரியா? என்ன பண்ணுங்கன்னா, உங்களால் முடிஞ்ச எது ஒர்க்கு போயிட்டு கொஞ்சம் கையில் காசு வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபா அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாயாவது கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது இல்லைனாலும் நம்ம பிழைக்கணுங்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். சும்மா இதையே நம்பிட்டு இருந்துக்கிட்டு நம்ம லைஃப்பை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு வயசாகிட்டு இருக்குது, நம்ம இதை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா இவனுங்க நம்ம ஆள் எடுக்கிற மாதிரி தெரியல, சரியா? அதனால் எல்லாம் அவங்க வந்து உங்கள் ஒர்க் என்னவோ அதை நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து நான் போட்ட வீடியோக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை தான், எனக்கே தெரியுது. இப்போ நான் பேசுகிறதே தெரியுது. ஏன்னா என்னாலே முடியல. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறது, புக்ஸ் எடுத்து பார்த்தாவே அந்த கொஷின்ஸ் கர்மம் தான் ஞாபகம் வருது, வெறியாவது நினச்சிட்டாவே. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சோ, நான் எதாவது தப்பாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் வந்து கேஷுவலாக தான் பேசியிருக்கேன், சரிங்களா? சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.